Hello friends, welcome to En Veettu Samayal. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் வீட்டில் அப்பம் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் இந்த கப்பில் 2 கப் மைதா எடுத்திருக்கேன். இங்கே ஒரு கப் போட்டிருக்கேன், இங்கே ஒரு கப்பு. 2 கப் மைதாக்கு 1 கப் ரவை சேர்த்துட்டு இந்த கப்பில் 1 கப் சீனி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கங்க. அந்த ரவை, மைதா, சீனி எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். இதில் நுணுக்கி வச்ச ஒரு 3 ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பால் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கோயிலெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அப்பம் விற்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கும் இந்த அப்பம். En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பால் பத்தலை, கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். அப்படியே மூடி ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை பார்க்கலாம். ஓரளவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ அப்படியே அப்பம் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில்
அதே
அப்படியே புஷ்ஷுன்னு வருது. இப்படியே திருப்பி போட்டுடலாம்.
அப்படி இதை பார்க்க எனக்கு ஆமை மாதிரியே இருக்குமா அந்த இது முன்னாடி இருக்கிறது தலை வெளியே நீட்டிக்கிட்டு ஆமை போகிற மாதிரியே இருக்குது.
ஆமாம்மா, அது இல்லை இல்லை, அது ஊற்றும் போது கொஞ்சம் இதாகிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக வந்துடுச்சு. இது வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றுனாவே போதும், அது நல்லா புஷ்ஷுன்னு வருது. வெந்துடுச்சு, செமையாக வந்துடுச்சு.
சூப்பர் சூப்பர். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் திருப்புங்க.
இந்த அது இப்போ தான் நம்ம ஊற்றிருக்கேன், அது அதாவே எந்திரிச்சு வந்துடுது.
ஆ அலேக் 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 அலேக்.
இந்தா வந்துடுச்சு, அவ்வளோதான்.
சூப்பர்.
சூப்பரான அப்பம் எல்லாமே அந்த ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ அப்படியே எடுத்துடலாம். சூப்பராக அப்பம் ரெடி.
வாவ்.
இப்போ எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு நான் அப்பம் மட்டும்தான் நான் வீட்டில் பண்ணேன். மற்ற எல்லாமே நாங்கள் கடையில் தான் வாங்கியிருக்கேன். முறுக்கு, சீடை, கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய், பால்கோவா, மோத்தி லட்டு. வீட்டில் ஒரு ஸ்வீட் பண்ணணுங்கிறதுக்காக நான் அப்பம் பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் நாங்கள் கடையில் தான் வாங்கினோம். இதெல்லாம் வச்சு தான் இப்போ சாமி கும்பிட போகிறோம். நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னென்ன வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டு கிருஷ்ணன் ராதே ராதே கிருஷ்ணன். எங்கள் வீட்டு புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணன்.
நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ குட்டி கிருஷ்ணனும் அழகான ராதையும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போயிட்டுருக்கு. இடியாப்ப மாவு, முறுக்கு மாவு, ஹெல்த் மிக்ஸ் இது எல்லாம் சேர்ந்து நீங்கள் 2 கிலோ வாங்கினீங்க அப்படின்னா அரை கிலோ இடியாப்ப மாவு அல்லது முறுக்கு மாவு ஃப்ரீ ஆஃபராக வாங்கிக்கலாம். ஹேர் ஆயிலும் இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. வேணும் அப்படிங்கிறவங்க எங்களுடைய நம்ம ஊர் ஷாப் வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் இப்போ சாமி கும்பிட போகிறோம். Bye friends.